வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 30/7/2025 விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இரவு 9:53 வரை அஸ்தம், பின்பு சித்திரை. இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அஸ்த நட்சத்திரம். இன்றைய திதி இன்று நாள் முழுவதும் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் மதியம் 1 மணி முதல் 2:30 மணி வரை. யமகண்டம் காலை 8:30 மணி முதல் 10 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 5 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் கும்பராசி. கும்பராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த பணவரவுகள் வந்து சேரும். ரிஷபராசி அன்பர்கள் சாந்தமாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். மிதுனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும். கடகராசி அன்பர்கள் உற்சாகத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சிம்மராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை பயக்கும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்பமான ஓர் நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களுக்கு மறதியினால் பிரச்சனைகள் அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு தனவரவு பொருள்வரவு உண்டாகும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பாராட்டுக்கள் பரிசுகள் வந்து சேரும். மகர ராசி அன்பர்கள் இன்று நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். கும்பராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். மீனராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.